இல்லை உயிரோட பிடிச்சாலும் சரி, இப்போ பிடிச்சாலும் சரி, இப்போ பிடிச்சி அப்படியே கை கை- தூண்டை தட்டி போட்டு அதை உப்பு போட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு.
வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எட்டரை மணி ஆகுது. நம்ம நேரத்துக்கு கிளம்பி இருக்கணும். எதனால கிளம்பாமல் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து வத்துல தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளில வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து கிளம்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பத்து மணி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போட்டு வந்து பெரிய போட்டு, அதனால் வந்து தர தட்டும். அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திரேஸ்புரம் ஏலக்கடைக்காரில் தான் நம்ம இன்னைக்கு சமையலிக்கக்கூடிய மீனை போய் ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்தோம். பொதுவாக நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வெட்டி போட்டு வைப்பாங்க கூறு சூற மீன், அதுக்கப்புறம் வந்துன்னா தம்பா கலவா அந்த மீன்களை வந்து வெட்டி போடுவாங்க. அதை தான் நம்ம வந்து மொதல் கடலுக்கு வாங்கிட்டு போவோம். சொல்றீங்களா? ஒலை கொதிச்சுட்டு இப்போ அண்ணன் அரிசியை போட்டாங்க. இப்போ வைக்கிற சமையல் தான் மதியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு நம்ம நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிடுவோம். காலையில் சாப்பிட பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சிக்கு வந்து மீன் குழம்பு இல்லைனா வந்து மீனை பொரித்து சாப்பிடுவோம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தை வடிக்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து வடிக்கும் போது இந்த மாதிரி தான் கயிறை வச்சு கட்டுவோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லா மீனவர்களுமே இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து படகு போய்கிட்டு இருக்கும்போது ஆடிக்கிட்டு இருக்கும், நம்ம உட்காந்து பிடிச்சிட்டுலாம் இருக்க முடியாது.
இப்போ நம்ம வாங்கியிருக்கிற மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓடகட்டியில் பிடிச்ச மீன். வெயிட்டு போட்டால கரெக்டாக ஒன்றரை கிலோ இருந்துச்சு. நம்ம ஏலத்தில் எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்தேன். கிலோ பார்த்தீங்கன்னா வந்து அறநூறுவா கணக்கில் விழுந்திருக்கு.
இன்னைக்கு பிடிச்சி இன்னைக்கே வெட்டி சாப்பிட்றோம். பொரிக்கும்ல சீலை கொண்டு சீர் உப்பு போட்டு நல்லா அப்படியே கழுவி அதுக்கு பிறகு பொரிக்கணும். அப்போந்தான் அட்டகாசமாக இருக்கும் சீலா.
இந்த மீனோட பேர் வந்து தூத்துக்குடியில் நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சீலான்னு தான் சொல்லுவோம். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறீங்க பெரிய கத்தியை வச்சு வெட்டினா என்னன்னு. பெரிய கத்தி வச்சு வெட்டுறதோட சின்ன கத்தி வச்சு வெட்டும் போது மீன் வந்து பிசுறடிக்காமல் வெட்டலாம்.
சீலா உயிரோடு பிடிச்சாலும் சரி, இப்போ பிடிச்சாலும் சரி, இப்போ பிடிச்சி அப்படியே கை தூண்டை தட்டி போட்டு அதை உப்பு போட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு.
மீன் துண்டை பாருங்க எப்படி அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்து மீனை வந்து பொரிக்க தான் போகிறோம். மீனை வெட்டி முடிச்சிட்டாங்க தாத்தா. இப்போ கடல் தண்ணியில் ரெண்டு நேரம் அலசிட்டு நல்ல தண்ணியில் ஒரு நேரம் அலசிட்டு நம்ம பொரிக்கிற பொடியை வந்து நல்லா விரவி வெயிலில் வச்சுருவோம். தாத்தாவை பாருங்கள், ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்க சொன்னால் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
ஆ அதாவது எடுத்து போட்டிருக்கு. அவன் சீலா குடல் பூ எல்லாத்தையும் மண்டையிலையும் கட்டான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கு போய். ஆமாம் கேட்டா இதானே ஒரு நல்ல
வெயில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலே போதும், நல்லா மசாலா இறங்கிரும். உப்பு போடணும் தேவையில்லை, மசாலாலே உப்பு இருக்கும்.
ஒரு நானும்
அண்ணன் ரசம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மீனை பொரிக்க போகிறோம்.
ரவுண்டு பீஸ்லாம் நைஸாக இருக்கணும், அதுதான் நல்லா இருக்கும். முரட்டு முரட்டு பீஸாக இருக்கும், ரவுண்டாக ரவுண்டாக இருக்கும், கட்டி நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். கணக்காகும். அது வெட்ட கொடுப்போம். இட்டா கொடுக்குற ஆள்கிட்ட கொடுத்தீங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளை கண்டம் துண்டு காசு வந்துடும், துட்டு காசு வந்துடும், எல்லாத்தையும் வந்துடும்.
அந்த வாசனைக்கே நம்மளுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாலும் எல்லா மீனும் பொரிச்சு முடிச்ச அப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும்.
செராண்டு கோப்பையா இந்த செராண்டு ஊற்றி கொடுங்க. மழை முருகா.
வா வா.
ஐயா இவன் அங்கிள் போயிட்டா கரெக்ட்.
எத்தனை துண்டு?
ரெண்டு ரெண்டு ரெண்டே பதிலையா
மண்டி எடுத்தாங்க. வேற உங்களுக்கு போட்டா அது யாருக்கு? ஆசா உனக்கு போட்டா?
எனக்கு போறாங்க. நான் பொறுத்து வேணாம்னு சொன்னேன். பொறுத்து பொறுத்து சாப்பிட்டா பொறுத்து பண்ணி சாப்பிடணும்.
ஆ
இப்போ ஒவ்வொருத்தராக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
குடல் முடிச்சாங்க.
லாஸ்ட்டாக உடனே
இந்த மீனை இந்த மீனுக்கு பிடிச்சி உடனே வெட்டணும். வெட்டிட்டு சீர் உப்பு போடணும். அதுக்கு பிறகு சிக்கன் போட்டு போட்டு விரைய வச்சு பொரிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டு சாப்பிடு. பொறுத்து பண்ணி சாப்பிட்டு
அண்ணன் இந்த ஓட்டுக்கு ஃபுல்லாக மீன் சாப்பிட மாட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து காமநாயக்கன்பட்டி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க.
சீலா கிடையாது, மிச்சர் தான் நமக்கு. மிச்சரு ஊறுகாய். அஞ்சு நாளைக்கு நமக்கு மிச்சர் தான். அப்புறம்
தனி சீலா பொரியல் தான் பத்து கிலோ எட்டு கிலோ.
இப்போ நானும் சமையல்காரன் மட்டும் தான் சாப்பிடல, சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கும்போது அண்ணன் போட்டு தான் வளச்சொலையில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எல்லோரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சு, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இப்போ தூங்க போகிறோம். அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.